எதுவுமே பேசாத முதல்ல உலகத்தையே எதிர்த்தவன் உனக்கா நான் எதை வேணுமாலும் செஞ்சுட்டு போயிருக்கேன்.
வேணாண்டா வேணாண்டா, என்னைய கொல்லாத,
எனக்கு நம்பிக்கை இல்லை. சத்தியமாடி நீ மத்தது கூட நீ எதுவுமே பண்ணாட்டி கூட
என்னை டென்ஷன் படுத்திக்க.
உண்மையிலேடி நீ மத்தது எதுவுமே பப்ளிக்கா நீ பண்ணாட்டி கூட நீ இந்நேரம் வரைக்கும் நீ சுத்தமா இருந்திருந்துடி நான் போகட்டாடான்னு கேட்டிருந்தேன் வச்சுக்க. சத்தியமா சொல்றேன்டி, என்ன கூட கொடுத்து வச்ச ஒண்ணுமே கிடையாது. அந்த அளவுக்கு உனக்கு என்னாடி செய்யணும்னு கேட்டு போயிருப்பேன். விட்டுட்டு போவாடி, சத்தியமா விட்டுட்டு போறேன்டி, நீ சந்தோஷமா வாழுடின்ட்டு போயிருப்பேன். மனசார சொல்றேன்டி, நீ நல்லா வாழணும் முடி, நீ வாழணும். எனக்கா இத்தனை நாள் காத்திருந்தவாறு இதுக்காக நான் வாழ்றேன் வாழுடின்னு சொல்லிட்டு போயிருப்பேன். ஆனா எப்ப போயிட்டியால நம்ம சந்தோஷமா வாழ்வோம் சொல்லி அடுத்து மூணு தடவை போனேன்னு வேற அடுத்த நிமிஷமே செத்துட்டேன்டி.
வேணாண்டா,
நான் சிரிச்சிரு எதுக்கு உன் மூஞ்சிய பார்க்க மாட்டேன்னா?
மூணு தடவை போகவே கிடையாது சரியா? உன்னை அன்னைக்கு வெறுப்பேத்துறது, ஏ வெறுப்பேத்துறதுக்கு ஒரு தடவை வேணும்னா போனேன்.
ஆ
அப்ப குளிர் அடிக்குதுன்னு சொல்லி காய்ச்சலா படுத்திருந்தேன்ல, அப்ப ஒரு தடவை வேணும்னா போனேன்.
ஆ
ஒரு தடவை உன் குச்ச பேசாம
எதுக்கு குளிருக்கு போன? குளிருக்கு எதுக்கு போன?
குளிருக்கு நான் போகல, அந்த ஆளாத வந்தாப்புல. குளிருக்கு நடுங்கிட்டு நான் காய்ச்சல்ல படுத்திருக்கிறப்ப அந்த ஆளாத வந்தாப்புல.
ம் இங்க குளிருக்கு நடுங்கினதுக்கு இதைத்தான் செய்வீங்க செய்வீங்களா? நான் கூட இந்த நீ போனா பாரு நாலு தடவை அஞ்சு தடவை குளுக்கோஸ் ஏத்திட்டு வந்து குளிர்ல நடுங்கிட்டு கிடந்தேன். வந்த பொம்பளை எல்லாம் எவ கூட நான் போட்டு படுத்து கிடக்கல.
வேணாண்டா, என்னை இந்த மாதிரியே பேசி கொள்ளாத.
ஏய்
ஒன்னும் முடிவெடுக்கணும். நீ இந்த மாதிரி வீண் வம்பு.
ஓப்பனா சொல்றேன்டி, அதன் என்கிட்ட சொன்னே இல்லடி, நீ போனா செத்துரு கொன்று வேண்டான்னு என் கட்டில உட்காந்தேன்ல ரெண்டு பேர் இல்ல எவன் போனாலும் கொன்று வேண்டாம், உங்களுக்கு நான் என்ன கொடுத்துருக்கேன்டான்னு சொன்னேன்ல.
அது நீ அடுத்தவனை சொல்லணும்டா. எப்படிடா? வேணாண்டா, வேணாம்.
அஞ்சாவது மாசம் பதினஞ்சாம் தேதி
அடுத்தவே அடுத்தவேன்னு சொல்லாத என் புருஷனை.
அஞ்சாம் தேதி பதினஞ்சாம் தேதி பதினஞ்சாம் தேதி அஞ்சாவது மாசம் என் கூட வந்து படுத்தவன். இன்னைக்கு எத்தனாம் தேதி?
என் புருஷனை அடுத்தவே அடுத்தவேன்னு சொல்லாதுன்னு சொன்னேன்.
நான் அதையும் சொல்றேன்ல, உன் உத்தம புருஷனை காத்தே நீ வாழ்ற, என் பிள்ளைகளுக்கா நீ வாழ்ற,
என் உத்தம புருஷன் என்னது, என் பிள்ளைகளுக்காக நான் வாழறது கிடையாது. அப்படியாடா? சரிடா சரிடா, நான் என் புருஷனுக்காக வாழ்றேன், என் சந்தோஷத்துக்காக வாழ்றேன், என் பிள்ளைகளுக்காக நான் வாழவே கிடையாது.
உன் சுகத்துக்காகவும் உன் சுத்து சுகத்துக்காக மட்டுமே நீ வாழ்ற.
என்னது எனக்கு அந்த சோகம் ஏ நிப்பாட்டுறா, எனக்கு அது சுத்தமாவே பிடிக்காது.
அடிச்சு சொல்லுங்க.
அது உனக்கு நல்லாவே
பிடிக்காதனாலதான் நான் நான் சுத்தம் பண்ணி வச்சத உக்காந்து குடுத்தேன்.
ஏ உனக்கு அது நல்லாவே தெரியும்டா. அது எனக்கு சுத்தமா பிடிக்காதுன்னு உனக்கு நல்லாவே தெரியும்.
பிடிக்காதவங்க போய் தாண்டி நான் சுத்தம் பண்ணேன், அதாண்டி போய் உக்காந்து நான் அது நான் இருக்க முதல்ல செஞ்சிருந்தா தெரியாதடி.
அப்படி இருக்கிறப்ப அப்படி இருக்கிறப்ப என்னை போய்
அது எப்படி நான் கூட பேச்சுவார்த்தை இல்லாம முதல்ல போனேன்.